அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. இன்றைய ராசி பலன் சேனல் நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் உங்களுக்கான ஆக்சுவலாக பலன் பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸ், உங்களுடைய பெயர், நாலு டீட்டெயில்ஸுமே கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்தி செலுத்திவிட்டு முன்னனுமதி பற்றி என்கிட்ட நீங்கள் பேசலாம். நேரடியாக நான் வந்து நீங்கள் மீட் பண்ணால் சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் எங்கிட்ட இருக்கு. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து என்னை நீங்கள் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. டிசம்பர் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரம் வந்து மார்கழி ஆரம்பம். மார்கழி ஆரம்பம் அப்படின்னு சொன்னாவே காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி ஃபுல் ஆக்டிவேஷன்ல இருக்கும். நல்ல பூஜைகள், புனஸ்காரங்கள், ஹோமங்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு ஆரம்பிக்கும். திருவா திருப்பாவை, திருவெம்பாவை, இது நித்தியமும் பட்டணம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. மகான்கள், சன்னியாசிகள் தான் இந்த ஒரு அருமையான ஒரு மாதத்துல பிறப்பாங்க. எவ்வளவோ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருந்தா தான் அந்த மார்கழி மாசத்துல பிறப்பாங்களாமா. ஸோ இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே மார்கழி மாசத்துல மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று மார்கழி ஆரம்பம், இரண்டாவது பதினெட்டாம் தேதி சஷ்டி விரதம், முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்வது சகல தோஷங்கள் நிவர்த்தி செய்யும்னு சொல்லலாம். அதே மாதிரி இருபத்தி மூன்றாம் தேதி முக்கோட்டி ஏகாதசி. ஏகாதசி திதி அன்னைக்கு பொதுவாக வழிபாடுகள்லாம் எப்படிப்பட்ட வழிபாடுனா ரிஜலமாக உபவாசம் இருப்பது, மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது, விஷ்ணு சஹஸ்ரநாம பூஜைகள், விஷ்ணு சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்வது துளசியினாலே, அதே மாதிரி விஷ்ணு சஹஸ்ரநாமத்துடைய பட்டணம் பண்ணுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எந்த அளவுக்கு நம்ம உபவாசம் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உபவாசம் இருக்கிறது நல்லது கொடுக்கும். ஸோ மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ராசி பலன்களை இப்போ பார்க்க போறோம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு காலபுருஷனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியில சுக்கிரன் படுஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கார். ஸோ அந்த இடத்துல சுக்கிரனுடைய ஸ்ட்ராங்னஸ் பார்த்தோம்னா பொதுவாக உங்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் உங்க வாழ்க்கை துணையின் பேர்ல வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க ராசிநாதன் லக்னத்துக்கும் எட்டுக்கூடிய பாவகம். எல்லாமே லைஃப் பயங்கர பிஸியா போற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு தன பிராப்தம் ஏற்படும். லைஃப் வந்து புது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, எதிர்பாராத ஒரு ப்ரெஷர் உருவாகிறது. ஆனா எல்லாமே நல்லபடியா இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா சுக்கிரனும் செவ்வாயும் பலம் நல்லா இருக்கிறதுனால உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். டைமிங் ஆக்சுவலாக நல்ல டைமிங். நிறைய பேர் கடன் தொகைகள் கிடைக்கும், கடன் அடைக்கக்கூடிய பிராப்தங்கள் ஏற்படும். ஆண்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அருமையான ஒரு டைம் பீரியட். எதிர்பாராத தனலாபங்கள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. சந்தோஷம் எழுபது பர்சன்டேஜ், பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்க லக்னத்தின் நாதன் ராசிநாதனும் ஆறாம் இடத்திற்கான ராசிநாதன் சுக்கிரனும் இரண்டும் பயங்கர ஸ்ட்ராங்கா துலாத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது. நல்ல கடன், ரொம்ப முக்கியமான கடன் ஒன்று க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். இன்னொன்று, சுக்கிரன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னா பெண்களுக்கு மிகப்பெரிய யோகம்னு சொல்லலாம். லைஃப்ல வந்து படாத பாடுபட்டிருப்பீங்க. அந்த படாத பாடுங்கிறது ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு சூப்பர் டைம். ஸோ இந்த காலகட்டங்களில் நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி, நம்ம எப்படியாவது மேலே வந்துருவோம்னு ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சால்வேஷனுக்கு வரும். ரெண்டாவது, ஏழாம் இடத்துல செவ்வாய் பல ஸ்ட்ராங்கா இருக்கிறது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமைகிறது. வாழ்க்கை துணைக்கு வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, இளைய சகோதரன் சகோதரிகள், மூத்த சகோதரன் சகோதரிகள் மூலியமா நல்ல விஷயம் நடக்கிறது. பல பஞ்சாயத்துகள் உங்களுக்கு சாதகமாக முடிகிறது. அதே மாதிரி எதிர்பாராத கோர்ட்டு கேஸ், வம்பு தும்பு, வழக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் முடியும். நல்லபடியான ஒரு பொருளாதார ஏற்றம் கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படும். சந்தோஷம்னு சொன்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திறமை அப்படிங்கிறது என்னன்னு காட்டுவீங்க. அதாவது அந்த இடத்துக்கு தகுந்தவாறு உங்களால் ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், சமயோஜித புத்திக்கான பிராப்தம், வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய ஒரு ரகசியம், இது எல்லாமே இந்த வாரம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானத்தில் சுக்கிரன் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். அதனாலே லைஃப்ல வந்து உங்களுக்கு திறமை அப்படிங்கிறது, தனி திறமை அப்படிங்கிறது இந்த வாரம் கண்டிப்பாக நீங்கள் ப்ரூவ் பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து வீடு எக்ஸ்பேண்ட் பண்ணி கட்டுறது, வீடு மாற்றி கட்டுறது, புது வீடு கட்டுறது, வீட்டுக்குள்ள நிறைய இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றது, இதெல்லாம் நடக்கும். தேவையில்லாம ஆண்கள் கூட சண்டை சண்டை வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு கவனமா இருக்கும். மற்றபடி நீங்க நினைச்சது எல்லாமே சூப்பரா நடக்கும். பல விஷயங்கள் புது ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து சேரும். ரொம்ப யோகமா இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாரமாக இந்த வாரமா இருக்கு. சந்தோஷம்னு சொன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ், பொருளாதார ஏற்றம் நைன்டி சதவீதம், அதாவது தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாரம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வந்துட்டு இருக்கும். அதுல என்னென்ன பார்த்தீங்கன்னா, இந்த வாழ்க்கை துணையோடைய பேர்ல வீடு வாங்குறோமோ இல்லையா, நம்ம பேர்ல ஃபர்ஸ்ட் நம்ம வாங்கிக்கணும், நம்ம கொஞ்சம் சேஃப்டி ஆகிக்கணும், கொஞ்சமாக பணம் நம்ம மேல சம்பாதிக்கணும், நம்ம யார் மேலேயும் டிபெண்ட் ஆகக்கூடாது. இந்த மாதிரிலாம் எண்ணங்கள் பொதுவாக வந்துட்டு இருக்கும். அது கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுவாகவே மூட் ஸ்விங்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அது இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு மெச்சூரிட்டி வந்திருக்கக்கூடிய காலப்பிரமாணம். ஏன்னா சுக்கிரன் தன்னுடைய வீட்டில் துலாத்துல பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறது. இன்னொன்று உங்களுடைய பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில செவ்வாய் பலமா இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நிவர்த்தி ஆகும். உடம்புல இருக்கக்கூடிய கால்சியம் டெபாசிட், உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்திகள் கம்மியா இருந்ததுன்னா இந்த காலகட்டங்களுக்கு சரியா போயிடும். ரொம்ப ஒரு காம் கூல் கம்போஸ்டான ஒரு ஜோன்ல இருப்பீங்க. ஆனா ஒரு ப்ரெஷர் யாரை கொடுப்பீங்கன்னா வாழ்க்கை துணைக்கு, குழந்தைகளுக்கும் ரொம்ப ப்ரெஷர் கொடுப்பீங்க. வாழ்க்கை துணை ஆறு குழந்தைகளுக்கு உடம்பு பாதிப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. சந்தோஷம்னு சொன்னா எண்பது பர்சன்டேஜ், பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அருமையான பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம். இளைய சகோதரன் சகோதரியுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி பெறும். எதிர்பாராத கஷ்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் ஆகும்னு சொல்லலாம். புது வாகனம் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ஒரு சில பேருக்கு புது வீடு வாங்குவது, ஆன்லைன்ல நல்ல ஒரு சம்பாத்தியம் வந்து நீங்க பெறுவது, ஆன்லைன்ல நல்ல வரன் கிடைப்பது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டில் நீங்க உபயோகிக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் கேஸ், ஸ்டவ், சிலிண்டர் இதெல்லாம் மாற்றக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ஒரு சில பேர் வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம், சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தைரியமா இருக்கலாம். சந்தோஷம்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது நீங்க பேசினீங்கன்னா போறோம் பணம், செல்வாக்கு உயரும், குடும்பத்தில் அந்யோன்யம் உயரும், முக லட்சணம் பிரம்மாண்டமா இருக்கும். கண்டிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் வாங்குவீங்க. இல்லை டிவி, ஃப்ரிட்ஜ், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மூன்றாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வலுப்பெற்றிருக்கிறது. அதனால பொதுவாகவே system, I T, software, communication, emergency requirements or insurance சம்பந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு வாரத்தில் மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய அருமையான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஏன்னா சந்திரனுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறது. அதனால இந்த காலகட்டங்களில் பெண்கள் விட்டு கொடுக்க போகக்கூடிய ஒரு மனப்பான்மையில் இருக்கணும். பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள் நன்னா அமையும். நாலு பேரை கௌரவிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். போன்ல தயவு செய்து யாருக்கிட்டையும் சண்டை போடாமல் பார்த்துக்கங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்னு சொல்லும் பொழுது அறுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காளிங்க நர்த்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலே சுக்கிரன் ரொம்ப ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்காரு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பீங்க. வசீகரமான தோற்றத்தை கொண்ட ஒரு நபரா இருப்பீங்க. செல்வாக்கு பயங்கரமா உயரும். காசு பணத்துக்கு குறைச்சலே கிடையாது. கிட்ட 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 கிட்டன்னு காசு பணம் வரும். ரெண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் படு உச்சமா இருந்திருக்காரு. நிறைய பேருக்கு கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ், ரேஷஸ்னால சின்ன டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. பேசினா வெட்டுற மாதிரி பேசுவீங்க. அந்த கான்பிடன்ஸ் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு படு கஷ்டமா இருக்கும். அதனால உங்களோட பேச்சில் கவனமா இனிமையா இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இல்லைன்னா தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படும். உடம்பு ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால ஹீட்டை குறைக்கக்கூடிய பிராப்தம் என்ன இருக்கோ அதை பாருங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மூக்கு, தொண்டை, வாயு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். எதிர்பாராத லாபங்கள், எதிர்பாராத பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமோகமான ஒரு டைம்ல இருக்கீங்கன்னு சொல்லலாம். எதிர்பார்க்காத பெனிஃபிட்ஸ் கூட உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பல விஷயங்கள் உங்களுக்கு லாபங்கள் கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். புது பிசினஸ் ஒன்று ஆரம்பிக்கலாமான்னு பிளான் பண்ணுவீங்க. எக்ஸிஸ்டிங் பிசினஸ் நல்லா ஓடும். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எண்பது சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக யாருக்கு நல்லதுன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பணிபுரியக்கூடிய, அரசாங்க துறைகளில் பணிபுரியக்கூடிய, சென்ட்ரல் கவர்மெண்ட் துறைகளில் பணிபுரியக்கூடிய, ஹீட்டான இடங்களில் பணிபுரியக்கூடிய, அட்வான்ஸ்டு மிஷினரி இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே கவனமாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப அதிகமான கோபதாபங்கள் வரும். அதே மாதிரி நிறைய லோன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் வரும். வீட்டிற்காக, நிலத்திற்காக, ஆர் நீங்கள் ரொம்ப முக்கியமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கணும்னா அந்த லோன் வாங்காமல் நடக்காது. அதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ரொம்ப திறமையா நீங்க சமாளிக்கக்கூடிய பிராப்தமும் உண்டாகும். ரொம்ப யோகமான நாளாக, யோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. அவசியம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே வாக்குவாதங்களுக்குள்ள போகாமல் இருக்கிறதுனால சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபத்தைந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறது. நிறைய பேருக்கு வெளிநாடு மூலியமா பணம் வரும். வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கக்கூடிய பிராப்தம், நிறைய பேருக்கு வெளிநாட்டில் வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம், இரண்டாம் தொழிலுக்கு ஜம்ப் அடிக்கக்கூடிய பிராப்தம், எதிர்பாராத யாருக்கும் தெரியாத இந்த விஷயத்தை பண்ணுவீங்க. மிகப்பெரிய ப்ரமோஷன் கம் டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய பிராப்தம், எதிர்பாராத தன லாபம், ஃபேமிலிக்குள்ள சந்தோஷம், நண்பர்கள் மூலியமா பெரிய கிஃப்ட் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ரொம்பவுமே சந்தோஷத்தை அனுகிரகிக்கக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஷார்பஸ்ட் வெப்பனே உங்க நாக்கு தான். ஏன்னா சனி ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கனா நம்ம வெப்பன் அப்படிங்கிறது உங்க நாக்கை நம்ம கவனமா பார்த்துக்கணும். எந்த அளவுக்கு கவனமா பேசணுமோ அந்த அளவுக்கு கவனமா பேசணும். காலபுருஷனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி, காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியிலும் அந்த ராசி அதிபதிகள் பயங்கர ஸ்ட்ராங்கா தன்னுடைய வீட்டிலே உட்கார்ந்துருக்காரு. மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான வேலை, தொழில், அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்கள் தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு நடக்கும். மிகப்பெரிய பதவிகள் வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, நிலம் வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. தொழில் இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தியாகும். பிரம்மாண்டமான தொழில் வளர்ச்சி, நிறைய பேருக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன் கூட வரலாம். மெயினா பெண்களுக்கு மன உளைச்சல் சுத்தமாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தைரியம், தன்னம்பிக்கை மிக அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படும். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல சனி பகவான் இன்னும் அதே இடத்துல இருக்காரு. அதனால ப்ரெஷர், டென்ஷன், ஓவர் ப்ரெஷர் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக நடக்கிற மாதிரியும் ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இதோடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படிக்கட்டுகளாக அமையக்கூடிய வாரமாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த வருஷம் முழுக்க அப்படிதான் இருக்கும். ஆனால் லைஃப்ல நல்ல பாடத்தை கற்றுப்பீங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுவீங்க, நல்ல வாழ்க்கையில இதுதான் கரெக்ட் அப்படின்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஸ்தானம் உங்களுக்கு ஏற்படும். எது தப்பு எது கரெக்ட்னு தெரியாத ஒரு நிலைமைகளில் சுத்திட்டு இருப்பீங்க. இப்போதான் லைஃப் வந்து கரெக்டான ஒரு யோகத்தை பார்த்து போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்று, காலபுருஷனுக்கு ஏழு எட்டு கூடிய பாவகங்கள்ல பயங்கரமான ஸ்ட்ராங்கான கூடிய ரெண்டு கிரகங்கள் சுக்கிரனும் செவ்வாயும் உட்கார்ந்துருக்கிறதுனா கும்பராசி நண்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பாக்யஸ்தானத்துல நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறது. அதனால பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்கள் யோகம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு பிரயாணங்கள் மூலியமா வெற்றியை கொடுக்கும். மிக சந்தோஷமான தனப்பிராப்தம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக லாபங்கள் கொடுக்கும். அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தோட ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மிகவும் யோகமான நல்ல பலன்கள் காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இன்னொன்னு, தொழில் ஸ்தானத்தில் கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய அருமையான ஒரு டைம் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ கும்பராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் நீங்க எடுக்கிற காரியங்கள்ல வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா சிவபெருமானுக்கு வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. தைரியமா இருந்தா போறோம், எதுவாக இருந்தாலும் நடக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல சுக்கிரன் படு ஸ்ட்ராங்கா இருக்காரு. இன்சூரன்ஸ் கிளைம் பண்றது, எதிர்பார்க்காத பெண்கள் மூலியமா தனலாபங்கள் கொடுக்கறது, சண்டை போட்டு ஒரு காரியத்தை ஜெயிக்கிறது, எதிர்பாராத, அதாவது கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவோம். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ராஜயோகம் எப்படின்னா, யார் உங்க பாஸா இருந்தா அவன் ரிசைன் பண்ணிட்டு போயிடுவான். அது பெண் பாஸா இருந்தா கண்டிப்பா அந்த குடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும். ஒருவேளை நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா நீங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். இன்னொன்னு நவமஸ்தானம்னு சொல்லுவோம், ஒன்பதாம் இடத்தை. அந்த பாக்கியஸ்தானம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கனால பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல பெரிய பெரிய இடங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் லா படிக்கலாம்னு எண்ணங்கள் வரும். அதே மாதிரி இந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தொய்வு நிவர்த்தி ஆகும். சீனியர் லெவல் டிகிரி யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ப்ரொஃபசர் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. நிறைய பேருக்கு பயணங்கள்னால வெற்றி, ரிசர்ச்னால வெற்றி பெற அருமையான ஒரு ரிசர்ச்னால வெற்றி பெறக்கூடிய அருமையான ஒரு டைம் பீரியட் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஊட்டி கழிச்சு பார்க்கும்போது எப்படி இருந்தாலும் எண்பது சதவீதம் சந்தோஷமா இருப்பீங்க. தொண்ணூறு சதவீதம் வந்து பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும். மிக வெற்றிகரமான ஒரு வாழ்வை நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்க சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் உங்களுக்கான ஆக்சுவலான பலன் பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீடைல்ஸ், உங்களுடைய பெயர், நாலு டீடைல்ஸுமே கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்தி செலுத்திவிட்டு முன்னனுமதி பற்றி என்கிட்ட நீங்க பேசலாம். நேரடியாக நான் வந்து நீங்க மீட் பண்ணா சென்னையில் நங்கநல்லூர்ல தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நீங்க நேரடியாக வந்து என்ன நீங்க மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. இந்த வாரம் வந்து மார்கழி ஆரம்பம். மார்கழி ஆரம்பம் அப்படின்னு சொன்னாவே காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி ஃபுல் ஆக்டிவேஷன்ல இருக்கும். நல்ல பூஜைகள், புனஸ்காரங்கள், ஹோமங்கள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு ஆரம்பிக்கும். திருவா திருப்பாவை திருவெம்பாவை இது நித்தியமும் பட்டணம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுது. மகான்கள் சன்னியாசிகள் தான் இந்த ஒரு அருமையான ஒரு மாதத்துல பிறப்பாங்க. எவ்வளவோ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருந்தா தான் அந்த மார்கழி மாசத்துல பிறப்பாங்களாமா. ஸோ இந்த காலகட்டங்களில் பொதுவாகவே மார்கழி மாசத்துல மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று மார்கழி ஆரம்பம், இரண்டாவது பதினெட்டாம் தேதி சஷ்டி விரதம், முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்வது சகல தோஷங்கள் நிவர்த்தி செய்யும்னு சொல்லலாம். அதே மாதிரி இருபத்தி மூன்றாம் தேதி முக்கோட்டி ஏகாதசி. ஏகாதசி திதி அன்னைக்கு பொதுவாக வழிபாடுகள்லாம் எப்படிப்பட்ட வழிபாடுனா நிர்ஜலமாக உபவாசம் இருப்பது, மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது, விஷ்ணு சஹஸ்ரநாம பூஜைகள், விஷ்ணு சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்வது துளசியினாலே. அதே மாதிரி விஷ்ணு நாமத்துடைய பட்டணம் பண்ணுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எந்த அளவுக்கு நம்ம உபவாசம் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உபவாசம் இருக்கிறது நல்லது கொடுக்கும். இந்த வாரம் நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.